10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வெளியுறவு கொள்கை விவகாரத்தில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே சிக்க விரும்பவில்லை என்று இலங்கையின் புது அதிபர் அனுரா குமார திசநாயகே தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரா குமார திசநாயகே நாட்டின் அதிபராக திங்கட்கிழமை பதவியேற்றார். அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கொள்கையில் உடன்பாடு கொண்டவராக இருந்தாலும் சீனா, இந்தியா என எந்த நாட்டுடனும் அணி சேராமல் இருக்க தனது அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இலங்கையில் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், புவிசார் அரசியல் போட்டியில் இருந்து விலகி சமநிலையை பேணவே இலங்கை அரசு விரும்புகிறது. சர்வதேச அரசியலில் நாங்கள் ஒரு போட்டியாளராக இருக்க மாட்டோம். இந்தியா சீனா இடையேயான போட்டியில் எந்த தரப்புடனும் இணைந்திருக்க விரும்பவில்லை. இரு நாடுகளுமே எங்களது மதிப்பிற்குரிய நண்பர்கள்தான். அவர்கள் எங்களின் பங்குதாரர்களாகவே இருப்பதையே நாங்கள் விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் எந்த நாட்டிற்கும் எதிராக இலங்கை அரசு செயல்படாது என்றும் உலக வல்லரசு நாடுகளுக்கு இடையேயான அதிகார போட்டியில் இலங்கை ஒருபோதும் தலையிடாது என்றும் உறுதியளித்தார்.